West மாம்பலம்னால அதிகமான வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு இதுக்கு ஒரு தனி பெயரே இருக்கு.
ரொம்ப நல்ல சாப்பாடு.
அந்த வகையில 30 வருஷத்துக்கு மேல Thanjavur மெஸ் இங்க இயங்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேரு, அதுவும் மதிய நேரம் ரொம்ப பரபரப்பா வந்துட்டு போகக்கூடிய சூழல்ல தான் இங்க என்ன மாதிரியான சாப்பாடு கிடைக்குது, இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேடி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். அப்படி என்ன இந்த கடையில ஸ்பெஷல், வாங்க நம்மளே பார்ப்போம் இந்த வீடியோவில்.
சாப்பாடு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும்.
எனக்கு இந்த தொழிலை பற்றி தெரியும். அதனால் சிறுமியிலேருந்து அப்படியே சின்ன இடத்துல ஒரு மெஸ் மாதிரி ஆரம்பித்தேன். நாங்களாக சமைச்சு நாங்களாக போட்டு இது மாதிரி ஆரம்பித்தோம். இப்போ 1994 ஆரம்பித்தேன். Thanjavur மெஸ்லேயே வச்சேன்னா நான் வந்து Thanjavur ஜில்லா, இப்போ கும்பகோணம், வாசல், மயிலாடுதுறை எல்லாம் சேர்ந்து Thanjavur ஜில்லாவாக இருக்குது. அதை வச்சு எங்கள் ஊர் பேரை வச்சா தெரியாது, Thanjavur மெஸ்ஸுன்னு வச்சேன். சாப்பாடுக்கு ஃபேமஸ். அப்போ வச்சதுல 1994 10 ரூபா ஃபுல் மீல்ஸ் போட்டேன். இன்றைக்கி 80 ரூபான்னு போட்டிருக்கேன்.
சார், இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே வந்து நார்மலாக இருக்கும். அதே டைமில் சைவ பிரியர்கள்லாம் வந்து இந்த கடை வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடுவாங்க.
நாங்கள் நாள் கிழமையில் வெங்காயம் சேர்க்காம பூண்டு சேர்க்காம சாப்பாடு போடுவோம். அது இந்த ஏரியா பீப்புள்ஸுக்கு லைக் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு சமைக்க முடியல வீட்டில். ஸோ அதனால் வெளியில் சாம்பார், ரசம், கறி கூட்டு வாங்கிட்டு வீட்டில் குக்கர் வச்சு ரைஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு நான் வந்து ஆரம்பத்துலேயே பழகிட்டேன். ஸோ லேடிஸுங்களுக்கு வசதியாக இருக்குது. அதனால அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாம்பார் வேண்டாம், ரசம் வேண்டாம், கூட்டு வேண்டாம், தனித்தனியாக வாங்கிட்டு என்ன வேணும் வாங்கிக்கலாம். அவங்க வந்து என்ன பிடிச்சிருக்கோ வாங்கி வீட்டில் வச்சு சாப்பிட்லாம். அதுவும் ரைஸ் வச்சு வீட்டில் வச்சுக்குவோம். அதுதான் வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ரொம்ப ஒரு ஆரோக்கியமான தரமான நம்ம ஆற்றுல சப்போஸ் வீட்டில் எப்படி சமைப்பேனோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அருமையான இதுதான்.
இந்த கடை நாங்கள் ஒரு 7 வருஷம், 7-8 வருஷமாக வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப வயிற்றுக்கு எதுவுமே பண்ணாது. சாப்பாடு நைட்டு டிஃபன், காலையில் டிஃபன் எல்லாமே நல்லாயிருக்கும்.
சனிக்கிழமை பருப்பூசி போடுவேன். ஞாயிற்றுக்கிழமை உள்ள இட்லி பூசணிக்காய் ரசம் வாங்கின்னு வந்தேன் ஸ்பெஷலு. எங்கள் ஊரில் கடப்பா ஸ்பெஷல். அது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் போட்டுக்குவோம். அது வந்து வியாழக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்படியே பிக்கப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் 80 ரூபான்னு போட்டுருக்கேன். பார்சல் மீல்ஸ் 120, 90 அப்படின்னு போட்டுருக்கேன். எல்லோரும் ஃபுல்லாக சாப்பாடு போட்டு திருப்தியாக இருக்குங்கிறது என்னுடைய ஆசை. அன்றையிலேருந்து இன்னி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன்.